வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு என்னுடைய யூடியூப் காணொளியில் எங்களோட வீட்டு தைப்பொங்கல் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. முதல்ல நாங்கள் வெளியில் கோலங்கள் போட்டு வந்து சாமி கும்பம் எல்லாம் வச்சு சாமி கும்பிட்டுட்டோம். இப்போ உள்ளுக்கு போய் நாங்கள் பொங்கலுக்கு ரெடி பண்ணுவோம். வாங்கோ பொங்கல் பொங்குவோம், எப்படி பொங்குறேன்னு சொல்லி பார்க்கலாம். இதில் வந்து கோயில் வீடியோவும் ஒன்று கொஞ்சம் அட்டாச் பண்ணியிருக்கிறேன் பாருங்கள். அனைவருக்கும் இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல்.
பார்த்தீங்களா, பொங்கலுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் இதில் இருக்குது பாருங்கள். இப்போ வந்து புது பானைக்குள்ளேயே எல்லா சாமானும் இருக்குது பொங்கலுக்குரியது. இது பொங்கல் பாருங்கள், பானைக்கு மூடியும் வந்திருக்கு. இதில் ஒரு கரண்டி வந்திருக்கு, பொங்கல் கரண்டி. இதில் வந்து விபூதி, சந்தனம், குங்குமம், மஞ்சள் எல்லாம் வந்திருக்கு, ஊதுபத்தி. மற்றது பார்த்தீங்கன்னா இதில் பாருங்கள், ஏலக்காய், காஜு, ப்ளம்ஸ், கல்கண்டு பொங்கலுக்கு தேவையான பொருள். மற்றது அவல் வந்திருக்கு. மற்றது பார்த்தீங்கன்னா இது அரை கிலோ சர்க்கரை வந்திருக்கு. இதில் வந்து ஒரு கிலோ அரிசி. இது வந்து 150 கிராம் பயறு. இதெல்லாம் வந்து அந்த பானைக்குள்ளே இருந்த பொருட்கள். இதெல்லாம் பொங்கலுக்குரிய பொருள் வந்திருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா வாழைப்பழம் இருக்குது, கரும்பு, மாதுளம்பழம், பார்த்திங்கன்னா மாதுளம்பழம், ஆப்பிள், ஒரேஞ்சு, மாம்பழம் இருக்குது. மற்றது பார்த்திங்கன்னா பானைக்கு கட்டுற இஞ்சியும் மஞ்சளும். மற்றது இதில் வாழையில் இவ்வளோ தான் இப்போ பொங்கலுக்குரிய சாமானில் இருக்குது. மீதி நான் என்னென்ன செய்கிறேன்னு சொல்லி வாங்க பொங்கல் பொங்கும் போது பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பொங்கல் பானை வந்து நான் அடுப்பில் வச்சுட்டேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா பானை கழுவிட்டு விபூதி, சந்தனம், குங்குமம் வச்சு இஞ்சி மஞ்சளில் கட்டி பால் ஊற்றி வச்சிருக்கிறேன். பசுப்பாலில் தான் நான் பொங்க போகிறேன். பானை ஃபுல்லாக பால் ஊற்றி வச்சிருக்கு. பால் கொதித்து பொங்கி வரட்டுக்கும். இப்போ பார்த்தீங்களா பயறு வந்து நான் அவிக்க போகிறேன். மோதகத்துக்கு வறுத்த பயறு எடுத்திருக்கிறேன். நான் வந்து மோதகம் அவிக்க இப்போ வறுத்த பயறு, கோதுமைக்கே வறுத்த பயறு எடுத்து இதை நல்லா கழுவி எடுத்து அவிய வைப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா பயறு கழுவிட்டு இந்த பாருங்க அவிய போட்டிருக்கேன். இந்த குட்டி பானையில் அவிய வைக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு நான் சிவப்பு பச்சை அரிசி தான் எடுத்திருக்கிறேன். பாருங்கள், இப்படித்தான் ஸ்ரீலங்காவில் பொங்கல் அரிசி எடுக்கிறது. இந்த பொங்கல் அரிசி தான், இதுதான் சிவப்பு பச்சை அரிசி, பொங்கல் அரிசி. இப்போ இதில் பயறு போட போகிறேன். நான் வறுத்த கோதுமைக்கிய பயறு போடுறேன்.
இதில் வந்து நான் 2.5 சுண்டு அரிசி எடுத்திருக்கிறேன். அதுக்கேற்ற மாதிரி பயறு போடுங்கோ. இப்போ பயறு போட்டாச்சு. இதை நல்லா கழுவி எடுத்துக்கொண்டு வருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா அரிசியும் பயரையும் கழுவி எடுத்துட்டு வந்துட்டேன். பால் பொங்க போகுது. பொங்கினத்துக்கு அப்புறம் அரிசியை போடுவோம். இப்போ வந்து மோதகத்துக்கு நான் வந்து ஒரு தேங்காய் எடுத்திருக்கிறேன். இந்த தேங்காயை துருவி எடுத்துக்கொண்டு வருவோம். இப்போ பார்த்தீங்களா பால் பொங்கி கொண்டு வருது பாருங்க. பாருங்க எப்படி வருதுன்னு. பால் பொங்கி தள்ளுது. அப்பனே இந்த பிள்ளையாரப்பா. ஓம் ஸ்ரீ சாய்ராம், ஸ்ரீ சாய்ராம். இப்போ வந்து பொங்கல் அரிசி போடுவோம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். இப்போ எல்லா அரிசியையும் போட்டுட்டு ஒரு மிக்ஸ் பண்ணிட்டு விட்டிங்கன்னா அரிசி தான் பாட்டில் பொங்கல் அரிசி அவிஞ்சு கொண்டிருக்கும். இப்போ வந்து பொங்கல் பொங்கி கொண்டிருக்குது. இதில் வந்து நான் வந்து வடைக்கு வந்து உளுந்தரைச்சிட்டு வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பமிலை, பெருஞ்சீரகம், உப்பெல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்க போகிறேன். இப்போ வடை மாவும் ரெடி ஆயிட்டுது. பொங்கல் பொங்கி கொண்டு இருக்கிற நேரத்திலேயே எல்லா வேலையும் முடியுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பயறு வந்து நல்லா அவிஞ்சிட்டது. இப்போ இந்த பயத்துக்குள்ளே எடுத்து வச்சிருக்கிற தேங்காய் பூவை போட்டுக்கொள்ளுவோம். துருவி எடுத்த தேங்காய் பூ. அதோட வந்து சர்க்கரை பொடி பண்ணினா சர்க்கரை தூள் போட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். இதில் இப்போ வந்து நான் பொடி பண்ணின ஏலக்காய் பவுடர் போட்டுக்கொள்கிறேன். போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுப்பேன். இப்போ வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுப்பேன். உங்களுக்கு இனிப்பு எவ்வளோக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சர்க்கரை போட்டுக்கொள்ளுங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு பாருங்க. உள்ளுடன் மோதகத்துக்கு வைக்கிற உள்ளுடன் வந்து ரெடி ஆயிட்டுது. இப்போ நாங்கள் மோதக மாவை குழைச்செடுக்கணும். அதை எப்படி குழைக்கிறோன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ மோதகத்துக்கு மாவு எடுத்திருக்கிறேன். அதுக்குள்ள வந்து உப்பு கொஞ்சமாக போட்டுக்கொள்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா உப்பு போட்டுட்டேன் இதில். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் வந்து இது பச்சை தண்ணியில் குழைக்கிற மாதிரி தான் எடுத்திருக்கிறேன் மோதகத்துக்கும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை விட்டு மோதகத்துக்கு மாவை குழைச்சி எடுப்பேன். பார்த்தீங்கன்னா மோதக மாவும் குழைச்சி எடுத்துட்டு இந்த மோதக மாவும் இருக்கட்டுக்கும். இப்போ வந்து அரிசி வந்து அவிஞ்சிட்டு நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற இந்த சர்க்கரையை போடுவோம். இதில் வந்து கல் மண் இல்லாதபடியே நான் அப்படியே போட்டுக்கொள்கிறேன். கல் மண் இருந்தால் நீங்கள் கரைச்சி விட்டுக்கொள்ளுங்க. இப்போ எடுத்து வச்சுக்கிற சர்க்கரை அவ்வளோத்தையும் போட்டுக்கொள்கிறேன். போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இந்த சூட்டிலேயே நல்லா சர்க்கரை கரைஞ்சிடும். வெயில வந்து கல்கண்டையும் நான் போட்டுக்கொள்ளுறேன் பொங்கலுக்கு. இப்போ இதில் எடுத்து வச்சிருக்கிற கஜுவையும் ப்ளம்ஸையும் போட்டுக்கொள்ளுறேன். இப்போ போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ வந்து நான் வந்து பொங்கலுக்கு வந்து ஏலக்காய் பவுடர் போடுறேன். போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிட்டு ரக்கினீங்கன்னா பொங்கல் ரெடி ஆகிடும். இப்போ மோதகத்துக்கு நாங்கள் ரெடி பண்ணுவோம். என்னடா பொங்கல் ரெடி ஆகிட்டுது. இப்போ மோதக மாவை எடுத்து இப்படி இப்படி உருட்டி வையுங்க. மோதக அச்சு இருந்தால் உங்களுக்கு சுகமாக இருக்கும். இப்போ அதுக்குள்ளே உள்ளுடனே வைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மோதகம் வந்து ரெடி ஆகிட்டுது பாருங்க. இப்படித்தான் நாங்கள் ஊரில் மோதகம் செய்கிற நாங்கள். நீங்கள் எப்படி செய்கிறீங்கள் என்று சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா மோதகத்தையும் செய்து கொள்ளுவோம். இப்போ இட்டலி சட்டியில் தண்ணி வச்சு அடுப்பில் வச்சிருக்கிறேன். இப்போ செய்த மோதகத்தை வந்து நான் இட்டலி சட்டியில் வச்சு அவிச்செடுக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மோதகம் அவிஞ்சிட்டு இப்போ நாங்கள் இந்த மோதகத்தை எடுத்துக்கொள்வோம். கொஞ்சம் கொஞ்சமாக மேலால் தண்ணி தெளிச்சிங்கன்னு சொன்னால் சுகமாக எடுக்கலாம். இதே மாதிரி எல்லா மோதகத்தையும் அவிச்செடுப்போம்.
ஒரு பக்கம் அந்த மோதகம் அவிஞ்சு கொண்டு இருக்குது. இப்போ எண்ணெய் வந்து சூடு பண்ணிட்டேன் வடைக்கு. இப்போ வடையையும் தப்பி எண்ணெயில் போட்டுக்கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா வடை வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிட்டுது. இப்போ வடையை எடுத்துக்கொள்ளுவோம். எல்லா வடையும் இதே மாதிரி சுட்டு எடுத்துக்கொள்ளுவோம்.